ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த மிஸ்பா தீர்க்க தரிசனத்தின் ஊழியத்தின் சார்பாக உங்களை பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வருடத்தின் வாக்குத்தத்தமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவது ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின் கடைசி பகுதி. ஆமென். கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இவ்வாண்டு மகிமையின் ஆண்டு. ஆண்டவர் உன்னை மகிமைப்படுத்த போகிறார். ஆண்டவர் உன்மேல் மகிமையாய் இறங்க போகிறார். ஆண்டவர் உன் வாழ்க்கையை மகிமையாய் மாற்றப் போகிறார். எவ்விடத்துல நீ அவமானங்களை, நிந்தைகளை, போராட்டங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்து வந்தாயோ அந்த இடங்களிலே கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்த போகிறார். உன் சத்துருக்கள் நடுவிலே உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி கர்த்தர் உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகப்படுத்தி உன்னை மகிமைப்படுத்துவார். ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னார், யோர்தானை கடந்து தீர்க்கும் தீரும் போது நானும் நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். ஜனங்கள் பார்த்திருக்க கர்த்தர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். அதே போல் இந்த ஆண்டு கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். இந்த ஆண்டு கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்த போகிறார். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஆண்டவர் உன்னில் மகிமைப்படுவார். ஆண்டவர் உன்னை மகிமைப்படுத்துவார். ஆண்டவர் உன்மேல் மகிமையாய் இறங்கி வருவார். உன் கூடாரத்தின் மேல் மகிமையாய் இறங்கி வருவார். வீடுகளிலே உன் வாசல்களிலே மகிமையாய் இருப்பார். நீ நிற்கிற இடத்துல கர்த்தர் மகிமையாய் இறங்கி உன்னோடு கூட நிற்பார். கர்த்தர் இவ்வாண்டு மகிமையின் ஆண்டு என்று உனக்கு அறிவிக்கிறார். கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்த போகிறார். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டுல ஆண்டவர் சொல்லுகிறார், விடிய கால வெளிப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அல்லேலூயா. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். கர்த்தருடைய மகிமை உன்னை காக்கும், உன் பின்னாலே காக்கும். அவர் மகிமை உன் பின்னாலே காக்கும். உன்னுடைய சுக வாழ்வு உனக்கு துளிர்க்கும். அல்லேலூயா. பதினோராவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலத்திலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். கர்த்தருடைய மகிமை உன்னை நித்தமும் நடத்தும். மகா வறட்சியான காலத்திலையும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கும். ஏசாயாவின் புஸ்தகம் அறுபது ரெண்டுல ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரே உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆமென். ஜனங்கள் கர்த்தருடைய மகிமை உன்மேல் இருப்பதை பார்ப்பார்கள். உதிக்கிற உன் வெளிச்சத்திலே ஜாதிகளும் உன் ஒளியினிடத்திலே ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஆமென். கர்த்தர் ஜனங்களையும் ராஜாக்களையும் உன்னிடத்தில் கொண்டு வருவார். யாரெல்லாம் உன்னை ஏளனமாய் பார்த்தார்களோ அவர்களே உன்னை தேடி வரும்படிக்கு கர்த்தர் இவ்வாண்டு மகிமையின் ஆண்டாய் உனக்கு வைக்கிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி எட்டு பதிமூணுல ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய மகிமையால் பூமியும் வானத்துக்கும் மேலானது. கர்த்தருடைய மகிமை பூமிக்கும் வானத்துக்கும் மேலானது. சங்கீதம் நூத்தி எட்டு ஐந்துல ஆண்டவர் சொல்லுகிறார், உம்முடைய மகிமை பூமி அனைத்துக்கு மேல் உயர்ந்திருக்கிறது. பூமிக்கு மேல அவருடைய மகிமை உயர்ந்திருக்கிறது. வானத்துக்கும் பூமிக்கு மேல அவருடைய மகிமை உயர்ந்திருக்கிறது. சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு ஆறுல ஆண்டவர் சொல்லுகிறார், மகிமையும் கனமும் அவருடைய சமூகத்தில் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இவ்வாண்டு கர்த்தருடைய மகிமை அவருடைய சமூகம் உன்மேல் இருக்கும். அல்லேலூயா. அவருடைய சமூகத்துல மகிமை இருக்கிறது. அந்த சமூகம் இவ்வாண்டு உன்னை நிரப்புவதாக. கர்த்தருடைய மகிமை சத்துருகளுக்கு இருளாகவும் தேவ பிள்ளைகளுக்கு வெளிச்சமாகவும் இருக்கும். யாத்திராகமம் பதினாலுல பதினேழாம் வசனத்துல நாலாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், பார்வோனின் ரதங்களினாலும் அவனுடைய இராணுவத்திலும் நான் மகிமைப்படுவேன். பார்வோனுடைய ரதங்களும் இராணுவத்தினாலும் அவர் மகிமைப்படுவார். பதினெட்டுல அவர் சொல்லுகிறார், அவர் மகிமைப்படும் போது எகிப்தியர்கள் கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்வார்களாம். கர்த்தரே தேவன் என்பதை இவ்வாண்டு இந்த தேசத்திலே கர்த்தர் காட்ட போகிறார். கர்த்தருடைய மகிமை இந்த தேசத்திலே எழுப்புதலை கொண்டு வரும். கர்த்தர் செங்கடலை ரெண்டாய் பிளப்பார். உன்னை கடந்த காலத்திலிருந்து வெளியே வராதபடி எவைகளை உன்னை தடுக்கிறதோ, எவைகள் உன் பாதைகளை அடைத்திருக்கிறதோ, எகிப்துக்குள்ளிருந்து உன்னை வெளியே வராதபடி எந்த காரியம் உன்னை தடுக்கிறதோ அந்த செங்கடலை கர்த்தர் பிளப்பார். செங்கடலை பிளந்து உனக்கு வழியை உண்டாக்கி கொடுப்பார். வெட்டாந்தரையில நடக்கிறது போல் நீ நடந்து வருவார். மீரியாம் பாடுகிறார். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஒண்ணுல சொல்லுகிறார், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார். செங்கடல் இஸ்ரவேலுக்கு வழியை விட்டது. ஆனால் எகிப்தியனுக்கோ அது சவக்கடலாய் மாறியது. கர்த்தர் உனக்கு வழிகளை திறந்து அவர் மகிமைப்படுவார்.
யாத்திராகமம் இருபத்தி நாலு பதினேழுல ஆண்டவர் மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமை காணப்பட்டது. கர்த்தருடைய மகிமை மலைகளிலே காணப்பட்டது. பட்சிக்கிற அக்னியா இருந்ததாம். ஆமேன். கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையில இருந்தது. ஆமேன். இருபத்தி நாலு பதினாறுல சொல்லுகிறார், கர்த்தருடைய மலை மகிமை சீனாய் மலை மேல் தங்கி இருந்தது. கொடிமுடியில கர்த்தருடைய மகிமை பட்சிக்கிற அக்னியாய் காணப்பட்டது. மலைகளின் மேலே கர்த்தருடைய மகிமை வந்து இறங்கி இருந்தது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே கர்த்தருடைய மகிமை மேகத்தின் மேல் காணப்பட்டது. கர்த்தருடைய மகிமை மேகத்தின் மேல் காணப்பட்டது. இஸ்ரவேலுக்கு அது வழியை காட்டியது. இஸ்ரவேலுக்கு அது வெளிச்சத்தை கொடுத்தது. இஸ்ரவேலுக்கு சத்துருகளுக்கு அது சங்காரமாய் மாறியது. ஒரு மகிமை அவர்களோடு கூட காணப்பட்டது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்திலே கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. ஆசாரியப்பு கூடாரத்தை கர்த்தருடைய மகிமை நிரப்பியது. அல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு முன்பாக மேகமாய் கடந்து சென்ற மகிமை சீனாய் மலையிலே கொடுமுடியிலே இறங்கி மகிமை மேகமாய் இறங்கி வந்த மகிமை இப்பொழுது இஸ்ரவேலுடைய வாசஸ்தலத்திலே ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே இறங்கி வந்திருக்கிறது. அல்லேலூயா சொல்வோமா? கர்த்தருடைய மகிமை இறங்கியது. ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. சாலமோன் கட்டின ஆலயம் தேவனுடைய மகிமையினாலே நிரம்பி இருந்தது. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே கர்த்தருடைய ஆலயம் மகிமையால் நிரம்பி இருந்ததால் ஆசாரியர்களும் உள்ளே பிரவேசிக்க கூடாத அளவுக்கு தேவ மகிமை காணப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பி இருந்தது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தில் நிரம்பி ஆசாரியர்களும் நிற்க முடியாமல் இருந்தது. ஏசாயா ஆறுல ஆம் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பி இருந்தது. வஸ்திர தொங்கலினால் ஆலயம் நிரம்பி இருந்தது. அவருடைய வஸ்திர தொங்கலினால் ஆலயம் நிரம்பி இருந்ததாம். பூமி அனைத்திலும் கர்த்தருடைய மகிமை நிரம்பி இருந்தது. கர்த்தருடைய மகிமை. ஆகாய் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஆலயத்தை நிரப்பின அந்த மகிமை. அல்லேலூயா. தேவனுடைய வாசஸ்தலத்தை நிரப்பின மகிமை, ஆசாரிப்பு கூடாரத்தை நிரப்பின மகிமை, சாலமோன் கட்டின ஆலயத்தையும் நிரப்பிச்சு. ஆகாய் தீர்க்கதரிசிக்கு ஒரு வெளிப்பாடு வந்தது. முந்திய ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும். கடந்த காலத்தை பார்க்கிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கர்த்தருடைய மகிமை பெரிதாய் இருக்கும். ஒரு எழுப்புதல் வரும், ஆலயம் கட்டப்படும். அல்லேலூயா. முந்தைய ஆலயத்துல தேவனுடைய மகிமைதான் இறங்கி வந்தது. பிந்திய ஆலயம், செருபாபேல் கட்டின அந்த ஆலயத்திலே கர்த்தரே இறங்கி வந்து இயேசுவே மகிமையாய் நின்றார். இயேசு மகிமையாய் அற்புதங்களை செய்தார். இயேசு மகிமையாய் பிரசங்கங்களை செய்தார். இயேசு தன் வார்த்தைகளை சொன்னார். அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியது. ஏசாயாக்கு ஒரு வெளிப்பாடு வந்தது. ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய மகிமை வெளிரங்கமாகும், அது மாம்சமான யாவரும் ஏகமாய் காண்பார்கள். அல்லேலூயா. மாம்சமான யாவரும் அதை ஏகமாய் காண்பார்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவருடைய சத்தம் கேட்கும். யோவான் ஸ்நானகனை குறித்து ஏசாயா சொல்லும் போது சொல்லுகிறார், கர்த்தருடைய மகிமை வெளிரங்கமாய் மாம்சமாய் காணப்படும் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை மகிமையாய் அவர் சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷகத்திலே ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, ஆமீன், அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணது, அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவின் மகிமைக்கு ஏற்ற மகிமையாய் இருந்தது. இயேசுவே மகிமையாய் இந்த பூமியிலே வந்தார். அல்லேலூயா. மேகத்திலே தோன்றின மகிமை, ஆலயத்திலே நிரம்பின மகிமை, இப்ப இயேசுவாய் அந்த மகிமை இறங்கி வந்தது. இயேசு மரித்து உயிரோடு கூட எழும்பினதினாலே பரிசுத்த ஆவியானவராய் மகிமையின் ஐஸ்வர்யமாய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். கொலோசெயர் எழுதின நிருபத்திலே ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, கிறிஸ்து மகிமையின் ஐஸ்வர்யமாய் உங்களுக்குள் வாசம் பண்ணுவதே ரகசியம் என்று பவுல் சொல்லுகிறார். அந்த மகிமை உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கர்த்தர் மகிமையின் ஐஸ்வர்யமாய் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். பவுல் சொல்லும் போது சொல்லுகிறார், இந்த மண்பாண்டத்திலே மகிமையின் தேவன் வாசம் செய்வதே ரகசியம். மகிமையின் தேவன் இந்த மகி மண்பாண்டத்துக்குள்ளே வாசம் பண்ணுகிறது ரகசியம். அவர் மகிமையா உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். எபேசியர் நாலிலே சொல்லுகிறார், அவர் உங்களுக்குள்ளே, உங்களோடு, உங்கள் மேலே தங்கி இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் மகிமையின் ஆண்டவராய் உன்மேல் தங்கி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதிலும் உலாவி வரப்போகிறார். மகிமையை படுத்துவேன் என்று சொன்னவர் உன்னை மகிமை படுத்துவார். உன் மூலமாய் அற்புதங்கள் அடையாளங்களை செய்வார். கர்த்தர் மகிமையாய் உன்னை பயன்படுத்துவார். ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இருளிலே அமர்ந்திருந்தால் இந்த காலை வேளையில எழுந்திரு, பாவத்தில ஒருவேளை அமர்ந்திருப்பாயானால் இந்த காலையில நீ எழுந்திரு. இந்த புதிய ஆண்டுல புதிய மகிமையோடு கூட கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணுவார். முந்திய மகிமையை பார்க்கிலும் இவ்வாண்டின் மகிமை பெரிதாய் இருக்கும். உதிக்கிற உன்னிடத்தில் ராஜாக்களும் ஜாதிகளும் வருவார்கள். கர்த்தர் உன்னை மகிமைப்பட வைப்பார். மகிமையின் ஐஸ்வர்யமாய் உனக்குள் வாசம் பண்ணுவார். உன் சத்துருக்கள் நடுங்குவார்கள். உன்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் நடுங்குவார்கள். உன் பிசினஸ்ல கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துவார். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையில கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துவார். நீ அவமானம் அடைவது இல்லை. கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்த போகிறார். கர்த்தர் இவ்வாண்டிலே உன்மேல் மகிமையாய் உதிப்பார். கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும். அன்னாள் சொல்லுகிறார், எளியவனை சிறியவனை அவர் தூக்கி மகிமையின் சிங்காசனத்திலே அவர் அமர்த்துவாராம். மகிமையிலே அவரை உயர்த்துவாராம். ஆமென். கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். அவருடைய மகிமை இவ்வாண்டு உங்க மேல் வந்திருக்குது. உங்களை பிரகாசிக்க பண்ண போகிறார். நட்சத்திரங்களை போல நீங்க பிரகாசிப்பீர்கள். ஹல்லேலூயா. இவ்வாண்டில ஒரு எழுப்புதலை கர்த்தர் கொண்டு வர போகிறார். அந்த எழுப்புதலிலே கர்த்தர் மகிமையாய் உன்னை பயன்படுத்த விரும்புகிறார். நீ எழுப்புதலுக்கு தேவை, நீ தேவனுக்கு தேவை. கர்த்தர் உன்னிலே மகிமைப்பட போகிறார். உன் மூலமாய் மகிமைப்பட போகிறார். கர்த்தர் உன்னையே மகிமையாய் வைக்க போகிறார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இருளின் அதிகாரத்தில் இருந்த எங்களை வெளிச்சத்தில் அண்டையில அழைத்த அன்பின் பரலோக பிதாவே, இத்தனை நாட்கள் நாங்க வெளிச்சமாய் இருந்தோம். ஆனா இந்த ஆண்டு நாங்க மகிமையாய் மாறப் போகிறோம். இதை பார்க்கிறவர்கள் மகிமையாய் மாறப் போகிறார்கள். இவர்கள் தரித்திரங்கள் முடிகிறது. இவர்களுடைய கடன்கள் இயேசுவின் நாமத்தினாலே காணாமல் போக போகிறது. இவங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் மாறப்போகிறது. தேவன் தாமே தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே இவங்க குறைவுகளை நிறைவாக்க மாற்றப் போகிறீர். பிள்ளை இல்லாதவர்களுக்கு இவ்வாண்டிலே கர்த்தர் ஒரு பிள்ளையை கொடுத்து ஆசீர்வதிக்கிறீர். பிசினஸ்ல எந்த வழிக்கு போகணும், என்ன செய்யணும் தெரியாமல் இருக்கிறவர்களுக்கு மகிமையின் மேகமாய் கர்த்தர் உங்களுக்கு திறந்த வாசலை வைத்து மகிமைப்படுத்த போகிறீர். தோல்வியே சந்தித்துக் கொண்டிருக்கிற வாலிப தம்பிகள் இந்த ஆண்டு மகிமையாய் வெற்றி சிறக்க போகிறார்கள். கர்த்தர் மகிமையின் தேவன், இவர்களை மகிமைப்படுத்துவீராக. இவர்கள் இருக்கிற இடத்துல கர்த்தருடைய மகிமை இறங்குவதாக. இயேசுவின் நாமத்தினாலே தேவ மகிமை இறங்குவதாக. புறாவின் ரூபமாய் இயேசுவின் மேல் இறங்கி வந்த பரிசுத்த ஆவியானவரே, மகிமையாய் உது உதிப்பேன் என்று சொன்னவரே, இப்பொழுது இவர்கள் மேல் மகிமையாய் இறங்குங்க. எல்லா பலவீனமும் மாறட்டும். என் ஜனத்தின் கட்டுகள் முறிக்கப்படுவதாக, சாபங்கள் முறிக்கப்படுவதாக, எல்லா ரோகங்களும் மாறுவதாக, எல்லா குறைகளும் நிறைவாகுவதாக. இவ்வாண்டிலே என் ஜனங்கள் செழிப்பை காண்பார்களாக. மகா வறட்சியான காலத்திலும் நான் திருப்தி ஆக்குவேன் என்று வாக்கு பண்ணினீரே, இவர்களை திருப்தி ஆக்குவீராக. இவ்வாண்டு மகிமையின் ஆண்டாக இருப்பதாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். மகிமை உண்டாகட்டும். இவர்கள் மூலமாய் கர்த்தர் மகிமைப்படுவீராக. கர்த்தர் இவர்கள் மூலமாய் தேவ ராஜ்யத்தை எழுப்பி கட்டுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்துக்குள்ள இவர்களை அர்ப்பணிக்கிறேன். இவர்களை வழி நடத்துவீராக. இயேசுவின் இனிய நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.